அம்மா அவர்கள் தன்னுடைய உடல்நிலையை பொருட்படுத்தாமல் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்து 32 ஆண்டுகளுக்கு பிறகு ஆளுகின்ற இயக்கமே மீண்டும் ஆட்சி பொறுப்பிலே அமர வைத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றவர் இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கழக பொதுச்செயலாளர் சின்னம்மா அவர்களாலும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி அவர்களாலும் முதலமைச்சர் பதவியை பெற்ற எடப்பாடி பழனிசாமி தமிழக மக்களுக்கும் தமிழருடைய நலனுக்கும் எதிராக செயல்படுகின்ற ஒரு அரசாக இன்றைய தமிழக அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்கு உதாரணமாகத்தான் தூத்துக்குடியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு, ஏழை எளிய அப்பாவி மக்கள் தங்களுடைய உயிரை நீக்கக்கூடிய வகையில் கண்மூடித்தனமாக இனப்படுகொலை செய்திருக்கின்ற அரசு இந்த எடப்பாடி பழனிசாமி அரசு. நீட் தேர்வில் தமிழகத்தினுடைய உரிமையை நம்மால் பெற முடியவில்லை. கதிராமங்கலம், நெடுவாசல் உள்ளிட்ட விவசாய பெருமக்களுடைய போராட்டத்தை இந்த தமிழக அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு செவிசாய்க்கவில்லை. தேனி மாவட்டத்திலே நியூட்ரோன திட்டம் வருகின்ற பொழுது அந்த மாவட்டத்திலே துணை முதலமைச்சராக இருக்கின்ற, குறிப்பாக அந்த தொகுதியிலே வெற்றியை பெற்றது துணை முதலமைச்சராக இருக்கின்றவர் அந்த திட்டத்தை மத்திய அரசிடம் வலியுறுத்தி ரத்து செய்வதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி அவர்கள் நேரடியாக தேனி மாவட்டத்திற்கு சென்று இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அம்மாவுடைய உண்மையான ஆட்சி தமிழகத்தில் மலர்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த திட்டத்தை நாங்கள் ரத்து செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்ற உறுதியை தந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற வகையிலே நடத்தி முடித்திருக்கின்றார்கள். அதே போல காவிரி மேலாண்மை வாரியம் உள்ளிட்ட தமிழகத்தினுடைய உரிமைகளுக்கு தீங்கு வருகின்ற பொழுது அந்த உரிமையை தட்டி கேட்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இன்று அண்ணன் டிடிவி அவர்கள் மக்களுடைய செல்வாக்கை பெற்று வருகின்றார்கள். ஆனால் ஆளுகின்ற அரசு, மத்திய அரசு, மோடி அரசோடு பிஜேபி அரசோடு இணக்கமாக இருந்து தமிழகத்தினுடைய உரிமையை பெறுகிறோம் என்று சொல்லுகின்ற எடப்பாடி பழனிசாமி அரசு தமிழகத்தினுடைய உரிமையை ஒவ்வொன்றாக மத்திய அரசிடம் அடமானம் வைத்து வருகின்றார்கள், மத்திய அரசிடம் விட்டுக் கொடுத்து வருகின்றார்கள். நிச்சயமாக இழந்த உரிமையை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுப்பார்கள். தமிழகத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் வெற்றியை பெற்று அம்மா ஆட்சி தமிழகத்தில் மலரும். நிச்சயம் அது விரைவில் நடைபெறும்.